Anmeega Thagaval நேயர்களுக்கு வணக்கம். மார்ச் மாதம் கிரிவலம் செல்ல சரியான நேரம் மற்றும் சந்திர கிரகணத்தில் கிரிவலம் செல்லலாமா என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். பௌர்ணமி என்றதுமே அனைவருக்கும் நினைவிற்கு வருவது திருவண்ணாமலை கிரிவலம்தான். திருவண்ணாமலையில் எந்த நாளிலும் எந்த நேரத்திலும் கிரிவலம் செல்லலாம் என்றாலும் பௌர்ணமி கிரிவலம் செல்வது மிகவும் விசேஷமானது. ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி அன்று ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்ல கூடுவதுண்டு. திருவண்ணாமலை கிரிவலம் செல்வது பாவங்களை போக்கி அனைத்து விதமான நலன்களை தரக்கூடியது. வாழும்போது துன்பம் இல்லாத வாழ்வையும் வாழ்க்கைக்கு பிறகு சிவலோக பதவியும் கிடைக்கச் செய்வது திருவண்ணாமலை கிரிவலம். ஆன்மீக பூமியான திருவண்ணாமலையில் உள்ள கிரிவல பாதையில் மொத்தம் தொண்ணூத்தொன்பது கோவில்கள் உள்ளன. இங்கு குளங்கள், ஜீவ சமாதிகள், அஷ்டலிங்கங்கள் என அற்புதமான பலன்களை அள்ளித்தரும் ஏராளமான விஷயங்கள் உள்ளன. பௌர்ணமி அன்று சித்தர்களும் தேவர்களும் கூட திருவண்ணாமலையில் கிரிவலம் வருவதாக நம்பப்படுவதால் அந்த நாளில் கிரிவலம் செல்வது மிகவும் விசேஷமானதாகும். மார்ச் மாத பௌர்ணமி மார்ச் இருபத்தி நான்காம் தேதி காலை துவங்கி மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை உள்ளது. மார்ச் இருபத்தி நான்காம் தேதி காலை பதினொன்று பதினேழு மணிக்கு துவங்கி மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி பகல் ஒன்று பதினாறு மணி வரை பௌர்ணமி திதி உள்ளது. இதனால் இந்த நேரமே திருவண்ணாமலை கிரிவலம் செல்ல ஏற்ற நேரமாக திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. மார்ச் இருபத்தி நான்காம் தேதி கிரிவலம் செல்பவர்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி பங்குனி உத்திரம் என்பதால் அன்று கிரிவலம் செல்ல திட்டமிட்டுள்ளவர்களுக்குத்தான் தற்போது குழப்பம் ஏற்பட்டுள்ளது. மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி காலை பத்து அஞ்சு மணிக்கு துவங்கி பகல் மூன்று இரண்டு மணி வரை சந்திர கிரகணம் நிகழப்போகிறது. இது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் கிரகணமாகும். பங்குனி உத்திரம் பௌர்ணமி வரும் மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி சந்திர கிரகணமும் இணைந்து வருவதால் கிரகண நேரத்தில் திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்லலாமா அல்லது அன்றைய தினம் கிரிவலம் செல்வதற்கு ஏதாவது விதிமுறைகள் உள்ளதா என்பது போன்ற குழப்பங்கள் ஏற்பட்டுள்ளது. ஆனால் சந்திர கிரகணம் நடைபெறுவதால் கிரிவலத்தில் மாற்றம் உள்ளது பற்றி இதுவரை திருவண்ணாமலை கோவில் நிர்வாகம் எந்த தகவலும் வெளியிடவில்லை. இதனால் பக்தர்கள் குழப்பத்தில் ஆழ்ந்துள்ளனர். பங்குனி உத்திரம் அனைத்து தெய்வங்களையும் வழிபட ஏற்ற நாளாகும். பௌர்ணமி, பங்குனி உத்திரம், சந்திர கிரகணம் ஆகியவை ஒரே நாளில் இணைந்து வருவது மிகவும் விசேஷமானதாகும். அதுவும் சந்திரனுக்குரிய திங்கட்கிழமையில் இவை அனைத்தும் இணைந்து வருவது மிகவும் அற்புதமானதாகும். இதனால் இந்த நாளில் தாராளமாக கிரிவலம் செல்லலாம் என்பதுதான் விபரம் அறிந்த ஆன்மீக பெரியவர்கள் சொல்லும் கருத்தாக உள்ளது. கிரகண நேரத்தின் போது கோவில் நடை சாத்தப்பட்டிருக்கும். இதனால் சுவாமி தரிசனம் தான் செய்ய முடியாதே தவிர கிரிவலம் செல்வதற்கு எந்த தடையோ கட்டுப்பாடோ கிடையாது. சந்திர கிரகண நேரத்தில் பௌர்ணமி கிரிவலம் வருவதாலும் இறை சிந்தனையில் இணைந்திருப்பதாலும் அந்த சமயத்தில் பக்தர்கள் செய்யும் வழிபாட்டிற்கு பல மடங்கு அதிகமான பலன் கிடைக்கும் என்றே சொல்லப்படுகிறது. தெய்வீக ஆற்றல் அதிகரித்து தெய்வங்கள் தங்களின் இறை சக்தியை புதுப்பித்துக் கொள்ளும் காலம் என்பதால் கிரகண காலத்தில் செய்யப்படும் வேண்டுதல்களை இறை வழிபாட்டினை தெய்வங்கள் நேரடியாக ஏற்பதாக சொல்லப்படுகிறது. இந்த நேரத்தில் தாராளமாக கிரிவலம் செல்லலாம் என சொல்லப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மற்றும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி.